சீமையில தேரோடும் வீதியில மான் போல வந்தவளை யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ. அப்போ சார் கதையெல்லாம் கேட்டு மற்றவங்க வந்து போய் பாருங்கள் ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சி போயிட்டு வந்தீங்க. நீங்களெல்லாம் நல்ல பிள்ளைங்க.
வளமடிய நேயர்களுக்கு வணக்கம். ஒரு படத்தை எவனோ வந்து பார்த்துருக்கான். அந்த படத்தை வந்து பார்த்துட்டு சும்மா போகாம பாரிக்கு கால் பண்ணி வந்து பாரி இந்த படத்தை பார்த்தே ஆகணும்னு சொல்லிப்பாங்களா. அவர் சும்மா இல்லாம என்ன பண்ணிட்டாரு, என்ன உட்பட இன்னொரு 3 பேர் வந்து டிக்கெட் புக் பண்ணி கூட்டு போயிட்டு பொறுமையில் வந்து உட்கார வச்சுட்டாரு. அந்த மைண்ட் எனர்ஜி எல்லாம் இல்லாம வேற வழி இல்லாம உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு. வணக்கம் பாரி, இனிமேல் பண்ணாதீங்க.
பாவம், நீங்கள் ரொம்ப நல்ல பிள்ளை. ஏதோ சொன்னாங்களே மற்றவங்கெல்லாம் சொன்னாங்களே அப்படின்றக்கா நீங்கள் போய் பார்த்துட்டு வந்து அது மெனக்கட்டு வெக்கமே இல்லாமல், என்ன இல்லாமல் வெக்கமே இல்லாமல் விமர்சனம் பண்ணுறீங்க. என்ன கிடைக்குதோ பண்ணுவோம் நம்ம, அப்போ தான் நம்ம அப்படியே இருந்துகிட்டே இருக்க முடியும். ஃபில்டர்டாக சில விஷயம் மட்டும் பேசிகிட்டு இருந்தால் எப்படி? எல்லாம் பேசணும்ல. ஆ, நான் நல்லா வேம்பா அண்ணா, நான் இது மாதிரி எதையா பார்த்துட்டு வந்து நான் சொல்லுவேன், போவாதீங்க அப்படின்னு சொல்லிடுவேன். அது எப்படி நீ போய் படம் பார்த்துட்டு வந்துட்டேன்னா நாங்கள் மட்டும் எப்படி பார்க்காம இருப்போம் அப்படின்னு கிளம்ப தானே செய்வாங்க. கிளம்புறதுக்கு தானே அந்த வேலை.
அவங்க இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சர்வீஸ் கேட்க போன இடத்துல எனக்கும் அவருக்கும் மோதல்ல, எனக்கும் அவங்களுக்கும் கைத்தகராறு நடந்திருக்கு. அதிலே இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த நிறுவனத்தை நம்ம என்ன பண்ணலாங்கிறத தமிழர்களாகிய நீங்கள் முடிவு
அப்பத்தா அப்படின்னு 2023 ஒரு படம் ஓடிடியில் இருக்குங்க. அது தேட்டர் ரிலீஸாக இல்லை டேரெக்டாக ஓடிடி ரிலீஸாக எனக்கு தெரியலை, நான் தேடவும் விரும்பலை. இன்றைக்கி தான் உட்காந்து பார்த்தேன். டவுன்லோடு போட்டு 2 வாரம் ஆச்சு. வயசான கிளவி படம் தானே, பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு அசால்ட்டு. இன்றைக்கி உட்காந்து பார்த்து கண்ணீர்லாம் வந்துருச்சு. நிறையா சீனில் கண்ணீரே சிரிப்பு. நான் சொன்னேன்ல, இப்போ வர்ற படங்கள் வந்து சிரிக்கவே வைக்க மாட்டேன்னு சொன்னேன்ல, செம்மையாக சிரிப்பு இருந்துச்சு, கண்ணீர் வந்துச்சு எல்லாம். நல்ல படம். அதான் நினைக்கிறேன், ஒரு ஆணை வச்சு பெருசுன்னு படம் எடுக்கும்போது அவனோட அந்த அது மட்டும்தான் ஞாபகத்துக்கு வருது. அதை வச்சு எப்படி காமெடி பண்ணலான்னு தெரியுறானுங்க. அதே ஒரு பெண்ணோட கதையை வச்சு எடுக்கும்போது அது ரொம்ப ஏகாந்தமாக அந்த கதையை எடுக்க முடியுது. அது வேறு ஒரு மெசேஜை சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்போ டைரக்டர் கையில் தான் இருக்குது ஒரு படம் வந்து அருவருப்பாக இருக்கிறதுக்கும் நல்லா இருக்கிறதுக்கும். அப்புறம் உங்களை மாதிரி யூடியூபர்கள் கையிலையும் இருக்குது. படத்தை போய் பாருங்கள், பார்க்காதீங்க.
பண்ணியிருக்காங்க. இந்த நிறுவனத்தை நம்ம என்ன பண்ணலாங்கிறத தமிழர்களாகிய நீங்கள் முடிவு.
சில பாயிண்ட்டுக்காண்டி சிலதை கேட்ச் பிடிச்சேன் இந்த பாரிசலானில். அதில் ஒரு இடத்துல அதில் நடிச்சிருக்கிற ஹீரோ பேரை ரெட்டின்னு சேர்த்து சொல்கிறார். தமிழன் இல்லையா அந்த ஹீரோ, ரெட்டியா. பார்க்காதீங்களேடா, பார்க்காதீங்க, தமிழன் நடித்த படம் மட்டும்தான் பார்ப்பேன்னு அடம் பிடிச்சி தொலைங்களேன். உங்களை யார் வேறு மொழிக்காரன் நடித்த படத்தை பார்க்க சொன்னா?
எடுக்கிறது தமிழனாக இருக்கணும். அதாவது பணம் போடுற தமிழன், டைரக்ஷன் தமிழன், இசையமைப்பாளர் தமிழன், நடிகர்கள் தமிழன், பெண்கள் தமிழச்சிட்டி, டோட்டலாக தமிழாளுக்கு மட்டும் நடித்தது தான் நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு இருந்து தொலைங்களேன். உங்களை யார் வேறு ரெட்டி, நாயர் இந்த படங்கள்லாம் பார்க்க சொன்னேன்? யதார்த்தமாக பார்க்குறேன். ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயோ அடிதடியில் இறங்கியிருப்பார் போல், டூ வீலர் ரிப்பேர் பார்க்க கொடுத்த இடத்துல. அந்த ஃபஸ்ட்டு சீனே வருதுங்க. நீங்கள் எனக்குள்ளே டூ வீலர் ரிப்பேர் பார்க்க கொடுத்தே என்னை அடிச்சிட்டாங்க, தமிழர்களாகிய நீங்கள் கேளுங்க அப்படின்னு.
ஹீரோன்னு ஒரு பயபுல இருக்கு.
ஆமா, வைபவ்.
அது பேர் என்ன? விக்ரமானா? வைபவ், வைபவ் அப்படின்னு. அந்த வைபவ் வந்து வைபவ் ரெட்டி.
வைபவ் ரெட்டி.
சரி, உங்ககிட்ட ஹாட்ஸ்டார் ஆப் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்பத்தா படம் பார்க்க மறந்துடாதீங்க. நல்லாயிருக்கு. நான் கூட போரிங்காக இருக்குமோன்னு பயந்துக்கிட்டே பார்க்காம இருந்தேன். நல்லாயிருக்கு.